மானிட வாழ்வென்பது கண்ணிற்கு புலப்படுகின்ற புலப்படாத இருபது பண்புகளோடு தொடர்புடையது. இருப்பினும் பார்த்தனே, ஒவ்வொரு மனிதனுடைய சுபாவமும் காரியங்களும் மாறுபட்டு வேறுபட்டு விளங்குகின்றன. அதற்கு காரணமானவை இந்த சிருஷ்டியின் மூன்று குணங்கள்: தமஸ், ரஜஸ், அத்துடன் சத்வம்.
மூன்று குணங்களின் அர்த்தம் என்ன மாதவா?
தமஸ் என்பதன் அர்த்தமாகும் காரிருள். நன்மை தீமைகளைப் பற்றி எண்ணாது வாழ்வை கழிக்கும் ஜீவன் இருள் வாழ்வாய் அறியப்படுகின்றது. பறவைகளையும் விலங்குகளையும் போல சரீர இச்சைக்காக மட்டுமே வாழும் வாழ்க்கை அது. சத்வம் என்பதன் அர்த்தம் ஞானம் என்னும் ஒளியாகும். ஒரு மனிதன் ஒவ்வொரு சூழலிலும் தர்மம், சத்தியம் மற்றும் குல வழக்கத்தை அனுசரித்து செயலாற்ற முற்பட்டால் அந்த வாழ்வு சாத்வீக வாழ்க்கை என்றறியப்படும். இவ்விரு நிலைகளுக்கும் நடுவிலும் ஒரு நிலை உள்ளது. அதில் உள்ளவன் ஞானமும் கொண்டிருப்பான், ஹிருதயம் மற்றும் சரீர